சமூக ஊடகங்கள் அதிகமாக அறிமுகமான பிறகு இப்போது கிறிஸ்தவ மக்கள் கொஞ்சம் கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் கூட நிறைய இந்த யூடியூப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக வருகிற செய்திகள் அதிகமாக கேட்குறாங்க. ஆனால் எந்த மாதிரி செய்தி அதிகமாக கேட்குறாங்க, மிக அதிகமாக கேட்குறாங்கன்னா ஆசீர்வாத செய்தி. காலையிலிருந்து அநேகர் வார்த்தைகளை கேட்குறாங்க. ஆனால் எந்த கண்ணோட்டத்தோடு கேட்குறாங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்ற அடிப்படையில் அல்ல, ஆசீர்வாதமான வார்த்தையை கேட்க வேண்டும். காலையிலிருந்தே அநேகர் கேட்குறாங்க, ஆசீர்வாதமாக கேட்கணும். நமக்கு ஏதோ நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை தருகிற மாதிரி கேட்கணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு, நெருக்கடிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகிறது என்று சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கணும். இந்த அடிப்படையில் தான் மக்கள் கேட்க வருகிறாங்க. அதாவது தங்களுடைய வாழ்க்கை தேவைகள் தேவன் மூலமாக சந்திக்கப்படுமா, அது தொடர்பாக கேட்க விரும்புகிறார்கள். எனவே இது தொடர்பான வார்த்தைகளை கொண்டு வருகிறவங்க எவ்வளவுதான் உண்மைக்கு புறம்பானவர்களாக இருந்தாலும் சரி, வியாபார ரீதியான போதகளாக இருந்தாலும் சரி, மாய்மாலக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய போதனைகளை, அவர்களுடைய பிரசங்களை அநேகர் கேட்கிறாங்க. ஏன்னா அவர்களுடைய தரத்தை அவர்கள் பார்க்கறதில்ல. அவர்கள் நமக்கு ஆசீர்வாதமாக பேசுகிறாங்களா, நமக்கு ஒரு பாசிட்டிவாக ஏதாச்சும் சொல்கிறாங்களா, நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்களா, நம்மளை உற்சாகப்படுத்துகிறாங்களா, நமக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறது மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்களா, இதைத்தான் பார்க்கிறார்கள். எனவே முரட்டாட்டமாக வாழுகிறவர்களும், தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக வாழுகிறவர்களும், வியாபார ரீதியாக ஊழியம் செய்கிறவர்களும், மாய்மாலமாக ஊழியம் செய்கிறவர்களும், தேவனுக்கு எதிராக ஊழியம் செய்கிறவர்களும், வியாபார சிந்தையோடு ஊழியம் செய்கிறவர்களும் கூட அநேகரை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஏனென்றால் மக்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்று வரவில்லை. பெரும்பாலும் ஆசீர்வாதமான வார்த்தையை கேட்க வேண்டும். ஆசீர்வாதமான வார்த்தையை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்தால் ஆசீர்வாதமான வார்த்தையை சாதாரண மனுஷனும் கொண்டு வருவான். ஆசீர்வாதமான வார்த்தையை பிசாசானவனும் அவனுடைய ஊழியக்காரன் மூலமாக கொண்டு வருவான். ஏன்னா நீங்கள் கேட்க விரும்புகிறது ஆசீர்வாதமான வார்த்தை. ஆசீர்வாதமான வார்த்தைன்னா உனக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், உன் கடன்கள் நீங்கும், உனக்கு வேலை கிடைக்கும், உனக்கு தொழில் செழிக்கும், உனக்கு கல்யாணம் ஆகும், உன் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி செய்திகளை கேட்கறதுக்காக நீங்கள் வருகிற பொழுது அதை பிசாசானவனும் தன்னுடைய ஊழியக்காரனை கொண்டு உங்களுக்கு பேசுவான். சாதாரண மனிதர்களும் வியாபார சிந்தையோடு பேசுவார்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்று நீங்கள் வந்தால் உண்மையான ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் தான் அதை பேச முடியும். இன்றைக்கு ஒருவர் ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசுகிறாரா, இல்லை என்றால் வெறும் ஆசீர்வாத வார்த்தைகளை பேசுகிறார், இப்படி கண்டுபிடிப்பது? அவருடைய பிரசங்கத்தை வைத்தே கண்டுபிடிக்கலாம்.
இன்றைக்கு பாருங்கள், காலையிலிருந்தே நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. பிரபலம் குறைந்தவர்கள், பிரபலம் மிகுந்தவர்கள் என்று பல நிலையில் உள்ளவர்கள் பேசுகிறாங்க. இன்றைக்கி தமிழகத்தில் பிரபலமாக இருக்கிற சில போதகர்களை நீங்கள் கற்பனை பண்ணிக்கொள்ளுங்கள். அவர் இன்னார், அவர் இவர் என்று நான் சொல்ல இந்த நேரத்தில் வரவில்லை. ஆனால் அவர்கள் என்ன போதிக்கிறார்கள் பாருங்கள். காலையில் அவரிடத்துல கர்த்தர் சொன்னாராம், இன்னைக்கு உன் யூடியூப் வழியாக, ஃபேஸ்புக் வழியாக யார் யார் செய்தி கேட்பாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் அற்புதம் செய்ய போகிறேன். எப்படி நான் இதை சொல்கிறேன்? அவங்க சொல்கிறாங்க, கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வியாதி நீங்குது. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு உங்கள் கடன்களெல்லாம் நீங்கி போய் புதிய ஆசீர்வாதம் வரப்போகுது. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இழந்ததெல்லாம் திருப்பி பெறப்போகிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆசீர்வாதம் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கு. கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்கிறார். இதை தவிர என்ன சொல்லுகிறார்கள்? இதைத்தானே மக்கள் கேட்க விரும்புகிறார்கள். ஜனங்கள் என்ன, உனக்கு எனக்கு நல்லதே நடக்க போகுது அப்படிங்கிற வார்த்தை கேட்க விரும்புகிறார். இதுதான் ஆசீர்வாத சத்தம். ஆசீர்வாத சத்தத்துக்கு பின்னால மாய்மாலமும் இருக்கும், பிசாசனுடைய தந்திரமும் இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு பின்னால அந்த மாதிரி இருக்க முடியாது. ஒரு மனிதன் நான் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி போனால் அவன் தனக்குள்ள நான் விரும்புகிறது மாதிரி வார்த்தை கேட்கணுங்கிற எண்ணத்தோடு போக முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை கேட்க போனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கென்று சில தன்மைகள் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் வெறும் ஆசீர்வாத வார்த்தையை தேடுறீங்களா, இல்லை ஆண்டவருடைய வார்த்தையை தேடுறீங்களா? ஆசீர்வாத வார்த்தையை தேடினா அது பிசாசானனும் கொண்டு வருவான், அது வியாபார ரீதியாக போதிக்கலும் கொண்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டால் ஆண்டவருடைய ஊழியக்காரன் தான் கொண்டு வரோம். ஆனால் அதில் என்ன மாதிரி இருக்கும் விவரங்கள், என்ன மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கும், அதை புரிஞ்சுக்கணும். முதலாவது, ஆண்டவர் உங்களோடு பேசுகிறவராக இருந்தால் யூடியூப் மூலமாகவோ, டிவி மூலமாகவோ, இன்ஸ்டாகிராம் மூலமோ, இல்லை என்றால் ஃபேஸ்புக் மூலமாக பேசுகிறவராக இருந்தால், ஆண்டவர் முதலாவது உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அதை குறித்தே பேசிகிட்டு இருக்க மாட்டார். உங்கள் வாழ்வின் மேல் அவர் வைத்திருக்கிற திட்டம் தொடர்பாக, நோக்கம் தொடர்பாக பேசுவார். கேட்கிறவர்களுக்கு என் வாழ்வின் மேல் கர்த்தருடைய நோக்கம் என்ன, அவருடைய சித்தம் என்ன என்பது புரிய வரும். இதைத்தான் அவர்கள் பேசுவார்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள். ஆனால் அந்த ஆசீர்வாத பிரசங்கி அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த ஜனங்கள் பார்த்தீங்கன்னா பேசுகிறவர் யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நல்லவரோ கெட்டவரோ அது டஸ்ன்ட் மேட்டர், நான் என் மனசுக்கு ஆறுதலாக பேசுகிறேன், அவ்வளோதான். அந்த மாதிரி கோணத்தில் அவர் எதிர்பார்க்கறதுனால பேசுகிறோம், அதே விதமாக பேசுகிறார். இப்போது யோவான் 6ஆம் அத்தியாயத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்பம் பங்கிட்டு அற்புதம் செய்வார்கள் எதிர்பார்ப்போடு தான் ஒரு கூட்டம் மக்கள் வந்திருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில் தங்களுடைய சுய தேவை சந்திக்கிற ஒரு செயல் நடக்கப் போகிறது என்று சொல்லி அந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சோம். கொஞ்ச நேரம் பொறுமையாக உட்காந்து கேட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு புரிஞ்சு போச்சு, இவர் வேற என்னமோ பேசிகிட்டு இருக்கிறார், நாம் எதிர்பார்த்தது பேசலை. என்ன பண்ணாங்க? யோவான் 6:60 சொல்லுகிறது, இது கடினமான உபதேசம், நாம் என்ன செய்வோம், கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அருமையானவர்களே, நீங்கள் கேட்பது ஆசீர்வாத வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை என்றால் உங்கள் வாழ்வின் மேல் இருக்கிற தேவனுடைய திட்டம் உங்களுக்கு தெரிவிதமாக அந்த வார்த்தைகள் இருக்கும். உங்களை எதுக்கு ஆண்டவர் படைச்சாரு, எதுக்கு அழைச்சாரு, எதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறாரு, உங்கள் வாழ்க்கை மேல நோக்கம், அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஆசீர்வாத போதுன்னு அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறார், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போது ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் நீங்க போகிற, இந்த மாதிரி தான் நீங்கள் மனம் குளிர்படி பேசுவாங்க. இரண்டாவதாக நீங்கள் கேட்பது ஆண்டவருடைய வார்த்தையாக இருந்தால் அந்த ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு என்ன கஷ்டம், பிரச்சனை, நெருக்கடியாக இருந்தாலும் முதலாவது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று அந்த வார்த்தை சொல்லும். ஏனென்றால் உங்களை உங்களுக்குள் சீர் செய்யாமல் உங்கள் வாழ்விற்கு நன்மை ஆண்டவர் செய்ய முடியாது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 59 வாசித்து பார்க்கும் பொழுதும் 1-2 வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி ஜெபம் பண்ற வேளை ஆண்டவர் மேட்டரை சொல்றார், அவருடைய அக்கிரமங்களும் பாவங்களும் எனக்கும் அவர்களுக்கு இடையில தடையாக நிற்கிறது. அப்போது ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்கிறதாக இருந்தால் கர்த்தர் உன்னை இப்படி ஆசீர்வதிப்பார், அப்படி ஆசீர்வதிப்பார், அந்த மாதிரி இந்த மாதிரி பசுமையான வார்த்தைகளை மட்டுமல்ல, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், உங்கள் சுபாவங்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய மனங்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய விருப்பங்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய ஆசைகள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய உறவுகள் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் அறிய ஆண்டவர் அதற்கேற்ற விதமான வார்த்தைகளை கொடுப்பார். உங்களை நீங்கள் அறிவதற்கு வாய்ப்பு பெறாமல், உங்களை நீங்கள் சீர்திருத்துவதற்கான தேவை உணர்வுக்கு வாய்ப்பு பெறாமல் ஆண்டவர் பேச மாட்டார். இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. மூன்றாவதாக, ஆண்டவர் உங்களோடு பேச விரும்பினால் ஆண்டவருடைய ஆசீர்வாத திட்டத்தை சொல்வார். இன்றைக்கு அப்படியே வந்துட்டு இன்றைக்கு உன்னை நான் இப்படி ஆசீர்வதிக்கிறேன், இன்றைக்கு உன்னை அற்புதம் செய்கிறேன், அப்படி அல்ல. நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார், ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறார், அதற்கு ஒரு பிளான் வச்சிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் ஐக்கியத்தோடு வாழுகிற பொழுது தேவனுடைய பிள்ளை என்கிற அந்தஸ்தை பெறுகிறோம். அந்த பிள்ளை என்கின்ற அடிப்படையில் தான் ஆசீர்வாதம் வரமே வேண்டி போதகர்களுடைய பசப்பு வார்த்தையினால் அல்ல, அவருடைய பசுமையான வார்த்தைகளினால் அல்ல, அவருடைய நய வசனிப்புகளினால் அல்ல. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பரிதாபகரமாக அநேக மக்கள் ஆசீர்வாத வார்த்தையை கேட்கிறார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை கேட்கவில்லை. எனவே காணல் நீராக இவருடைய நிலைமை இருக்கிறது. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் தினமும் கேட்கிறார்கள், ஆனால் பலன் பெறவில்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறீர்களா? ஆசீர்வாத வார்த்தை கேட்க வேண்டுமெங்கிற ஆர்வத்தோடு ஓடாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை கேட்கணும், சத்தியத்தை கேட்கணும், உண்மையை கேட்கணும். ஆண்டவர் இன்றைக்கு உண்மையில் என்ன எனக்கு சொல்ல விரும்புகிறார் அதை கேட்க விரும்ப வேண்டும். அந்த விதமான மனநிலையோடு செல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்க போகிறது ஆண்டவருடைய வார்த்தையாக இருக்கும். அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்வை மாற்றி அமைக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும்.